வணக்கம். இந்திய தேசிய இயக்கம் இந்த டாபிக்ல சதி வழக்குகளை பத்தி பார்க்கலாம். சதி வழக்குகள் 5 வகையாக பிரிக்கலாம். 1, அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கு, கான்பூர் சதி வழக்கு, காகோரி சதி வழக்கு, மீரட் சதி வழக்கு, லாகூர் சதி வழக்கு. இந்த 5 சதி வழக்குகளிலிருந்து 2 அல்லது 3 கேள்வி கேட்டு தான் இருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்ல போனா கடந்த குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு 3 கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. டேஷ் புரட்சிகர நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மி மற்றும் அஷ்பகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த கேள்வியாக இருக்கட்டும். அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? சியாதாஸ். இந்த கேள்வியாக இருக்கட்டும். நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர்? இந்த கேள்வியாக இருக்கட்டும். இந்த போல கேள்விகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த 5 சதி வழக்குகள் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கு. இந்திய தேசிய காங்கிரஸ் 1907ஆம் ஆண்டு சூரத் மாநகரில் நடைபெற்ற INC மாநாட்டில் INC ஆனது மிதவாத தேசியவாதிகள் எனவும் தீவிர தேசியவாதிகள் எனவும் இரண்டாக பிரிகிறாங்க. இதுல மிதவாத தேசியவாதிகள் ஆங்கிலேயர்களிடம் மனு அளித்தல், மன்றாட செய்தல் போன்ற செயல்பாடுகள் செய்யறாங்க. உண்மையில சொல்ல போனா இவங்க ஆங்கிலேயரை தீவிரமாக எதிர்க்கல அப்படின்னு சொல்லலாம். ஆனா தீவிர தேசியவாதிகள் அப்படி கிடையாது. முற்போக்கானவர்களாகவும் போர்க்குணம் மிக்கவர்களாகவும் திகழ்றாங்க. தீவிர தேசியவாதத்தின் மைய புள்ளியாக இருக்கும் இடங்கள் பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா, வங்காளம், பஞ்சாப். மகாராஷ்டிராவில பாலகங்காதர திலகரும், வங்காளத்துல பிபின் சந்திரபால் அவர்களும், பஞ்சாப்ல லாலா லஜபதி ராய் அவர்களும் முக்கிய தலைவர்களாக இருக்கிறாங்க. இவங்கள தான் லால் பால் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. 1902ஆம் ஆண்டு பல ரகசிய சங்கங்கள் தொடங்கப்படுறாங்க. அதுல ஒண்ணுதான் ஜஜிந்தர்நாத் பானர்ஜி மற்றும் அரவிந்த கோஷின் சகோதரரான பரிந்தர் குமார் கோஷ் அவர்களால் கல்கத்தாவில் தொடங்கப்பட்ட அனுசீலன் சமிதி. இந்த அனுசீலன் சமிதி செயல்பாடுகளுக்காக நிதி திரட்டுவதற்காக 1906ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துல ரங்பூரில் முதல் முதலாக ஒரு முதல் சுதேசி கொள்ளையை வந்து அவங்க நடத்துறாங்க. டாக்கா அனுசீலன் சமிதி புலின் பிகாரி தாஸ் என்பவரால் தொடங்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக யுகந்தர் என்ற வார இதழும் இவர்கள் தொடங்குறாங்க. 1906ஆம் ஆண்டு ஹேம்சந்திர கனுக்கோ அவர்கள் ராணுவ பயிற்சிக்காக பாரிஸ் போயிட்டு ராணுவ பயிற்சி முடிச்சுக்கிட்டு 1908ஆம் ஆண்டு நாடு திரும்புறாரு. இவர் நாடு திரும்பியதும் என்ன பண்றாருன்னா மணித்தலா அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு பண்ணை வீட்டுல மதச்சார்புடைய பள்ளிகளுடன் இணைந்து ஒரு குண்டு தயாரிக்கும் தொழிற்கூடத்தை நிறுவுறாரு. அந்த பண்ணை வீட்டுல இருக்கக்கூடிய மற்ற நபர்களுக்கும் உடற்பயிற்சி, செவ்விய நூல்களை மற்றும் புரட்சிகர நூல்களை வாசித்து இவர் காட்டுறாரு.
இந்த நிலையில தான் சுதேசி போராட்டக்காரர்கள் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்திய ஆங்கில அதிகாரியான டக்ளஸ் கிங்ஸ்போர்டை கொல்ல திட்டம் தீட்டுறாங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்த 18 வயது நிரம்பிய குதிராம் போஸ் மற்றும் 19 வயது நிரம்பிய பிரஃபுல்லா சாக்கி அவர்களிடம் இந்த வேலையை ஒப்படைக்கிறாங்க. 1908 ஏப்ரல் 30ஆம் நாள்ல ஒரு சாரட் வண்டியின் மீது குண்டு எறியப்படுகிறது. இந்த குண்டானது கிங்ஸ்போர்டுக்கு பதிலாக அங்கிருந்த 2 ஆங்கில பெண்கள் பலியாயிடுறாங்க. இந்த சூழ்நிலையில தான் பிரஃபுல்லா சாக்கி அவர்கள் தற்கொலை செஞ்சு கொள்கிறார். குதிராம் போஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டு பின்பு தூக்கிலிடுறாங்க. இந்த வழக்குல பரிந்தர் குமார் கோஷ் மற்றும் அவருடைய சகோதரரான அரவிந்த கோஷ் உட்பட 35 பேரை கைது பண்றாங்க. இவ்வழக்கில் இவர்களுக்காக வாதாடியவர் தான் CR Das, அதாவது சித்தரஞ்சன் தாஸ் அவர்கள். சதியில ஈடுபட்டதற்கான எந்த ஒரு ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு அரவிந்த கோஷ் அவர்களை விடுதலை பண்ணிடுறாங்க. ஆனா அரவிந்த் கோஷ் அவர்கள் ஆன்மீகத்தை பின்னோக்கி சென்று பாண்டிச்சேரியில அவர் இறக்கும் வரை, அதாவது 1950 வரை பாண்டிச்சேரியில இருக்கிறாரு. இந்த குண்டு வெடிப்பு வழக்குல மூளையாக செயல்பட்ட பரிந்தர் குமார் கோஷ் மற்றும் உல்லாஸ் கர்த்தா அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கிறாங்க. பின்பு மரண தண்டனை ஆயுள் கால நாடு கடத்தல் தண்டனையாக மாற்றப்படுகிறது. மிச்ச ஏனையோர்களுக்கும் ஆயுட்கால நாடு கடத்தல் தண்டனையாக கொடுக்குறாங்க. ஆயுதமேந்திய புரட்சியை முன்னெடுப்பது எனும் அரவிந்தனுடைய கருத்து நிறைவேறாமல் போயிடுச்சு. என்ன காரணம் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அரசினுடைய அடக்குமுறையும் மக்களின் மறுப்புமே இதனுடைய முக்கிய காரணமா அமையுது.